தித்திக்கும்திருப்புகழ் அறுபத்தி ஐந்து. கரைபடும் உடம்பிராது என கருதுதல் ஒழிந்து வாயுவை கரும வசனங்களால் மறித்து அனல் ஊதி கவலைப்படுகின்ற யோக கற்பனை மருவு சிந்தை போய்விட கலகம் இடும் மஞ்சுகம் வேறற செயல் மாள குறைவர நிறைந்த மோன நிர்குணம் பொருந்தி வீடூர குருமலை விளங்கு ஞான சர்க்குருநாதா குமரசரண் என்று கூதள புதுமலர் சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகம் முற்று உணர்வேனோ. சிறைத்தலை விளங்கு பேர்முடி புயலுடன் நடங்கவே பிழைத்து இமையவர்கள் தங்கள் ஊர் புக சமராடி திமிரமிகு சிந்து வாய்விட சிகரிகளும் வெந்து நீரெழ திகிரி கொள் அனந்த சூடிகை திருமாலும் திருமாலும் பிறை மவுலி மௌந்த கோமைந்த கோயன பிரம்மனை முனிந்து காவலிட்டு ஒரு நொடியில் மண்டு சூரனை பொருதேறி பெருகு மத கும்பலாளித கரியன பிரசண்ட வாரண பிடிதனை மணந்த சேவக பெருமாளே.